வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலை கேட்போமே. ஆர்கலி வெற்பன் மார்பு புணையாக கோடு உயர் நெடுவரை கவாஅன் பகலே பாடு இன் அருவி ஆடுதல் இனிதே. நிரை இதழ் பொருந்தாக் கண்ணோடு இரவில் பஞ்சி வெண்திரிச் செஞ்சுடர் நல் இல் பின்னு வீழ் சிறுபுறம் தழீஇ அன்னை முயங்கத் துயில் இன்னாதே. பகற்குறியில் வரும் தலைவன் அலரஞ்சி இரவுக்குறி வேண்டுவான் என்பதை குறிப்பால் உணர்ந்த தோழி அவன் சிறைப்புறம் நிற்பதை அறிந்தும் அறியாதாள் போல தலைவியிடம் பேசுவதாக காட்டுகிறது துறைச்சூழல். நாணலம் மிக்க தோழி பகற்குறியில் தலைவனை வரச் சொல்லி, மீண்டும் பகற்குறி மறுத்து இரவுக்குறியில் வரச் சொல்லி, மீண்டும் இரவுக்குறியை மறுத்து வரைவு கடாவும் ஓர் அழகிய அகப்பாடல். சொற்பொருள்: ஆர்கலி முழக்கம், வெற்பன் குறிஞ்சித் தலைவன், புணை தெப்பம் மிதவை, கோடு மலைக்குவடு மலை உச்சி, கவான் தாழ்வரை சரிவு, நிரை நிரல் வரிசை, இதழ் கண்ணிமை. ஆரவாரம் மிக்க மலைப்பகுதியில் வாழும் தலைவன் மார்பே புணையாக மிதவையாக குவடுகள் நிறைந்த உயர்ந்த நெடிய மலையின் தாழ்வரையில் அருவி இன்னோசையுடன் கொட்டுகிறது. அந்த அருவியில் அருவி நீரில் தலைவனுடன் நீராடுகின்ற பகற்பொழுதே இன்பமாக இனிதாக இருக்கிறது. ஆர்கலி வெற்பன் மார்பு புணையாக கோடு உயர் நெடுவரை கவாஅன் பகலே பாடு இன் அருவி ஆடுதல் இனிது. இரவில் பஞ்சித்திரி இட்ட விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்ற வீட்டில் பின்னல் விழுந்து கிடக்கும் முதுகை அன்னை தழுவி அணைத்து கொள்ள இமைகள் பொருந்தாத விழிகளோடு அன்னை தழுவலில் துயில்வது இன்னாதது. இரவில் பஞ்சி வெண்திரிச் செஞ்சுடர் நல் இல் பின்னு வீழ் சிறுபுறம் தழீஇ தழுவி அன்னை முயங்கத் துயில் இன்னாதே. துன்பம் மிக்கதாகிறது என தோழி பகற்பொழுது இரவு பொழுது பற்றி பேசி தலைவியின் நிலையை உணர்த்தி விடுகிறாள் தலைவனுக்கு. எனவே குறியிடத்தில் காண இயலாத தலைவியை வரைந்து கொள்ளுவதே மணந்து கொள்ளுவதே சிறந்தது என்பது குறிப்பு. பகல் எப்படி இனியது, இரவு எப்படி இன்னாதது என்கிற கதையை சொல்லும் தோழி கூற்று பாடலை மீண்டும் கேட்போமா? ஆர்கலி வெற்பன் மார்பு புணையாக கோடு உயர் நெடுவரைக் கவாஅன் பகலே பாடு இன் அருவி ஆடுதல் இனிதே. பகல் நேரத்தில் தலைவனுடன் அருவி ஆடுவது இனிது. நிரை இதழ் பொருந்தாக் கண்ணோடு இரவில் பஞ்சி வெண்திரிச் செஞ்சுடர் நல் இல் பின்னு வீழ் சிறுபுறம் தழீஇய அன்னை முயங்கத் துயில் இன்னாதே. அன்னையோடு துயில்வது இன்னாத இரவாக இருக்கிறது என்கிறது பாடல். அன்னை அணைப்பில் தூங்கும் தலைவி. அவள் தூங்குகின்ற இடம் எப்படி இருக்கிறது என்றால் பஞ்சு போட்ட வெண்திரியில் விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்ற வீடு. எனவே தலைவி புறம் செல்ல முடியாது. இந்நிலை தலைவனை நினைத்து வருந்துவதை விட கொடியது. தலைவி தூங்க மறந்த துயில் கொள்ளா கண்களை உடையவள் ஆகிய செய்திகளை தோழி தலைவனுக்கு உணர்த்திவிடும் கவின்மிகு பாடல். தலைவனுக்கும் அன்னைக்கும் இடையே தலைவி படும் பாட்டைச் சொல்லும் பாடல். குறுந்தொகை தலைவி நிலை மட்டுமல்ல, தலைவன் கூற்றுப்பாடல் காட்டும் தலைவன் மனநிலையை அரிவை தோள் அணை துஞ்சிக் கழிந்த நாள் இவன் வாழும் நாளே, ஏனைய நாட்கள் எல்லாம் பயனற்றவை, பதடி வைகல் வீணாகக் கழிந்த நாள் என்கிறான். அப்பாடலை பாடிய புலவர் பதடி வைகலார் என பாடலடியால் பெயர் பெற்றிருப்பதும் சிறப்பு. எந்த நாள் இனிய நாள், எந்த இரவு இன்னா இரவு, எந்த நாள் வாழ்ந்த நாள், எந்த நாள் வீணாகக் கழிந்த நாள் என்பதை தலைமக்கள் பார்வையில் அறிந்தோம். பருவத்தின் பாட்டைச் சொல்லும் காதற் கவிதை. பஞ்சு திரியாக விளக்கு எரிந்த வீடு பற்றிய பதிவைச் சொல்லும் ஓர் கவின்மிகு குறிஞ்சிக் கவிதை.